வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. சில வீட்டு குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருக்கும். ஓவராக செல்லம் கொடுத்து அந்த குழந்தைய குட்டிச்சோறு ஆக்கிடுவாங்க. அந்த குழந்தையோட இந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடக ராசி, அதில் குரு உச்சம் பெற்று சுக்கிரன் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இவங்க ரெண்டு பேரும் அதோட பார்வையை பார்த்திருந்து அவர் பௌர்ணமி யோகத்திலையும் பிறந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஜாதகர் அம்மா அப்பாவால் செல்லம் கொடுக்கப்பட்டு கெட்டு குட்டி சோறாக போயிடுவாங்க. இந்த 12 வயசுல பைக் ஓட்டுறது, அப்புறம் வந்துட்டு அது ஆக்சிடென்ட் பண்ணுறது, அப்புறம் அதை சமாளிக்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி சட்டத்திற்கு புறம்பான காரியங்களை ஈடுபடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி அவ்வளோ நல்லவர் கிடையாது. பட் குருவும் சந்திரனும் பார்க்கறதுனால இந்த ஒரு வீட்டில் ஓவர் பிரைட்டான கிரகங்கள் ரெண்டு பேரும் இருந்துட்டாங்கன்னு வச்சோங்களேன், எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வண்டி ஓட்டுறீங்க, ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்இடி பல்ப் போட்டு பிரைட்டாக வண்டி ஓட்டிட்டு வரும்போது வண்டி ஓட்டுறவங்க நல்லா இருக்கும். ஆனால் ஏத்தாப்புல வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு கூசும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புள்ள குடும்பத்தில் உள்ள ஜாதகர் குழந்தைகள் வந்துட்டு கொஞ்சம் கண்டித்து வளருங்க. மோரோவர் இன்னொரு குழந்தையும் தயவு செய்து பெற்றுக்கோங்க, ஒரு குழந்தையோட நிப்பாட்டாதீங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஒரு அமைப்பு இருக்கும். சார் லேட்டாக தான் மேரேஜ் ஆச்சு அப்படின்னா ஜாதகத்தில் வழி இருக்கும், இல்லாட்டி அடுத்து அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன இருக்குங்கிறது அந்த ஜாதகத்தை நம்ம கன்சல்டிங் பண்ணும்போது சொல்லலாம். நன்றி.